இப்போ இஸ்லாமிய வங்கி என்றது இது எப்போ உருவாகுச்சு? அதாவது இது எப்போ உருவாகுதுண்டா 1961 ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் எங்களுக்கு தெரியா, இது மிஸ்ரில் 1961, அதுக்கப்புறம் 1975 ஜித்தாவில், 1977 வந்து பெங்க் ஃபைசல சூதானி பைத்து தம்வீல் அல் குவைத்தில் வருது. அதே மாதிரி 1978 ஜோர்டானில் வருது, 79 பஹ்ரைனில் வருது. இப்படி பல நாடுகளை வந்துச்சு. ஆனால் பெரிய அளவில் இன்டர்நேஷ்னல் வைஸ் ஃபேமஸ் ஆகல. அது குறிப்பிட்ட இடங்களில் வந்துச்சு, அப்படியே அந்தந்த சேவைஸை கொடுத்து கொண்டு இருந்தாங்க. இப்போ இஸ்லாமிய வங்கி என்பது மக்கள் மத்தியில் இந்த அளவுக்கு பேசு பொருளாக, இந்த அளவுக்கு மக்கள் தேடி போகிற அளவுக்கு வந்ததெல்லாம் ஒரு 20-15 வருஷத்துக்குள்ளுக்கு தான். சரிதான். ஆனால் ஆரம்ப காலங்களில் ஆங்காங்கே உருவாக்கப்பட்டிருக்குது. அவங்களோட தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி சில செயற்பாடுகளை செஞ்சு தான் இருக்கிறாங்க. சரி, ரைட். இப்போ நாங்கள் வருவோம், இஸ்லாமிய வங்கி என்ன? இப்போ அந்த வங்கியை பார்த்துட்டோம். இஸ்லாமிய வங்கி என்ன தெரியுமா? அதாவது மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு குர்ஆன் ஹதீஸ் இதுக்கு முரணில்லாத அடிப்படையில் ஒரு பொருளாதார கொள்கையை ஏற்று மார்க்கத்துக்கு உட்பட்ட சட்ட விதிகளை உள்ளடக்கி ஒரு பொருளாதார திட்டத்தை மக்கள் மயப்படுத்துதல் தான் இஸ்லாமிய வங்கி. கிளியரா? இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் இஸ்லாமிய பேங்கை திறக்கிறார், சரிதானே? அவர் திறந்தா என்ன செய்யணும்? ஏனைய பேங்க்ல இருக்கக்கூடிய சிஸ்டத்துல அட்லீஸ்ட் ஒரு 50% அறிமுகப்படுத்தணுமே. எப்படி? ஒரு டிபாசிட், ஃபிக்ஸட் டிபாசிட், அதே மாதிரி சேவிங் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட், இப்படி பல மெத்தடுகள் அறிமுகப்படுத்தினா தானே பேங்க்னு வருவாங்க. இப்போ நான் வந்து இஸ்லாமிய வங்கியோட திறக்கிறேன், திறந்துட்டு எனக்கிட்ட சேவிங் அக்கௌண்ட்டும் இல்லை, கரண்ட் அக்கௌண்ட்டும் இல்லை, ஃபிக்ஸட் டிபாசிட்டும் இல்லை, ஏதாவது ஒன்றை மட்டும் வச்சு கொண்ட மக்கள் வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ மேக்சிமம் ட்ரை பண்ணணும் என்ன தெரியுமா? இன்றைக்கு இஸ்லாம் அல்லாத வங்கிகளில் என்னென்ன சேவைஸ் எல்லாம் கொடுக்குறாங்களோ அதில் அதாவது குறைஞ்சது 50% சேவைஸ் தான் நாங்கள் கொடுக்கணும் இஸ்லாமிய மெத்தடுக்கு. அப்பதான் மக்கள் இங்க வருவாங்க, இல்லைங்களா? அப்ப சுருக்கமாக சொல்றதாக இருந்தால் அல் புனூக்குல் இஸ்லாமியா, இஸ்லாமிய வங்கிகள் என்பது மார்க்க ஷரீஆவினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு கொடுக்கல் வாங்கல் முறை செய்யக்கூடிய ஒரு ஸ்தாபனம். இதுதான் இஸ்லாமிய ஷரீஆ. ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இந்த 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 ஃபத்வாவை நான் சொல்லி போட்டு சப்ஜெக்ட்டுக்கு வரேன். ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, இஸ்லாமிய வங்கிகளுடன் தொடர்பு வைக்கிறத பத்தி என்ன சொல்றீங்க, இது ஹலாலா ஹராமான்னு கேட்கிறாங்க. அவர் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்றார், அத்தாமுலு மஅல் புனூக்கில் இஸ்லாமியா லா ஹரஜ ஃபீ. ஷேக் பின்பாஸ் ஃபத்வா என்ன? இஸ்லாமிய வங்கிகளுடன் தொடர்பு வைத்திருப்பது, கொடுக்கல் வாங்கல்களை செய்வது அதில் தவறு கிடையாது.
ஃபல் வாஜிபு தஷ்ஜீஉஹா வல் இனாயத்து பிஹா. எங்க எல்லாருமே கடமை என்ன தெரியுமா? இஸ்லாமிய வங்கிகளை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி அதை கொஞ்சம் இன்னும் பெருக்க செய்யறது, அதை கொஞ்சம் டெவலப் பண்றதும், வல் இனாயத்து பிஹா, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது. இப்போ ஒரு இஸ்லாமிய வங்கி வந்துட்டேன்னு வைங்களேன், நாங்கள் வந்து அதை புறக்கணிக்கிறதல்ல, அதை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி அதை கொஞ்சம் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்றதுக்குரிய வழி தான் நாங்கள் செய்யணும். நல்லா விளங்கிக் கொள்ளணும். ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் இந்த இடத்துல எந்த வார்த்தையை யூஸ் பண்றாங்க? அத்தஆமுலு மஅல் புனூக்கில் இஸ்லாமிய, இஸ்லாமிய வங்கி. இஸ்லாமிய வங்கியின் என்ன வரைவிலக்கணம் சொல்லுங்க பாப்போம். இப்ப ஒருத்தர் வந்து பேங்கை திறக்கிறார், அவர் போடுறார், உதாரணத்துக்கு அத்தான்னு வைங்களே, அத்தா இஸ்லாமிக் பேங்க்னு போட்டார். இப்ப அது இஸ்லாமிய வங்கியா? ஷேக் பின்பாஸ் ஃபத்வா என்ன? அத்தாமுலு மஅல் புனூக்கில் இஸ்லாம், இஸ்லாமிய வங்கியுடன். இப்ப நீங்க அதுக்கு டெஃபினிஷன் சொல்லுங்க பாப்போம், இஸ்லாமிய வங்கி என்னன்னு. At the right. இப்ப எங்களுக்குள்ள பிரச்சனை இதுதான். இப்ப நாங்க சில நேரம் இப்ப எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய வங்கி முறைகளை பத்தி விமர்சிக்கிற நேரத்துல அது பிழை, அதுல நிறைய விஷயங்கள் பிழை நடக்குதுன்னு சொல்ற நேரத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்களே ஷேக் பின்பாஸே கூடுமன்றார். எப்படி மக்கள் கதைப்பாங்க? ஷேக் பின்பாஸ் ஃபத்வாவே இஸ்லாமிய வங்கிகளோடு கொடுக்கல் வாங்கல் செய்யலாம், நீங்க யாரு அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு என்ன பதில் கொடுக்கலாம்? ஷேக் பின்பாஸ் சொன்னது என்ன தெரியுமா? இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கிற வங்கியை பத்தி அவர் சொன்னார். வெறுமனே பேரளவில் ஒரு பேரை போட்டு ISLAMIC BANK போட்டத்தோட பேரை பார்த்தத்தோட நாங்க அதுக்கு பின்கால போகணும் கட்டாய கடமை ஒன்று இருக்குதா? பேருக்காக போகலாம் எங்களுக்கு? இல்ல. பேரை வந்து அவர் இஸ்லாமிக்னு போடலாட்டியும் பரவாயில்ல, நல்லா விளங்கிக்கொள்ளணும். நாங்க முக்கியமா விளங்க பாயிண்ட் இதுதான். நீங்க இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் விளங்கினாலே போதும். எங்களுக்கு பேர்ல விஷயம் இருக்குதா? இல்ல. பேர்ல வந்து உதாரணங்களே, இப்ப அத்தா இஸ்லாமிக் பேங்க்னு போட்டாலும் உண்டு, சும்மா அத்தா பேங்க்னு போட்டாலும் உண்டு. எங்களுக்கு தேவைன்னா உள்ளுக்கு நடக்கிற கொடுக்கல் வாங்கல் எப்படி நடக்குது, அவங்களோட பேங்கிங் சிஸ்டம் எப்படி நடக்குது, சிஸ்டம் தான் எங்களுக்கு தேவை. இப்ப ஒவ்வொருத்தர் பிசினஸ் சம்பந்தமாக கேள்வி கேட்கிற நேரத்துல இங்கிலீஷ்ல ஒரு பேரை சொல்லி கேட்பாங்க, இந்த பிசினஸ் கூடுமா, கிரிப்டோ கூடுமா, அதே மாதிரி ட்ராப் ஷிப்பிங் கூடுமான்னு ஒரு பேரை சொல்லி கேட்பாங்க. இந்த பேருக்கு கீழாலே பல மெத்தடுகள் இருக்குது. அப்ப நாங்க கேட்கிறவர்கிட்ட கேட்போம், நீங்க அதை விளங்கப்படுத்துங்க, நீங்க எந்த விஷயத்தை கேட்கறீங்க விளங்கப்படுத்துங்கன்னு உங்கள்கிட்ட கேட்போம். அப்ப நீங்க விளங்கப்படுத்துறதை வச்சு தான் இஸ்லாமிய தீர்வு சொல்லலாம். அதே மாதிரி தான் ISLAMIC BANK அந்த பேரை வச்சு யாருக்கும் தீர்ப்பு கொடுக்க இயலாது. அந்த இஸ்லாமிய வங்கியில என்னென்ன பேரு கீழால என்னென்ன மெத்தட்ல நடக்குது என்பதை பார்த்து தான் இது இஸ்லாமா இல்லையான்னு தீர்மானிக்கிறோம். அப்ப ஷேக் பின்பாஸ் சொன்னது என்ன?
இஸ்லாமிய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட முறையில் ஒரு வங்கி இருக்குமாக இருந்தால் அதில் நீங்கள் என்ன செய்யுங்க, தாமுல் பண்ணுங்க, கொடுக்கல் வாங்கல் செய்யுங்க, அதை கொஞ்சம் ஊக்கப்படுத்துங்க, டெவலப் பண்ணுங்க. அது ஓகே, அது நாங்களும் சொல்கிறோம். இப்போ நாங்கள் அது அந்த கருத்துக்கு மாற்று கருத்து யாராவது இருக்கிறீங்களா? இப்போ எங்கிட்ட எல்லாத்தையும் ஆசை என்ன, இஸ்லாமிய வங்கிகள் வரணும், சரியா சட்டத்துக்கு உட்பட்ட முறையில் சேவிஸை கொடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கும் போய் என்ன செய்யலாம், ஒரு வெஹிக்கிளை வாங்கலாம், ஒரு அதில் எங்களுக்கு ப்ராஃபிட் எடுக்கலாம், இருக்கிற சல்லி சும்மா வைக்காம அதில் போட்டு டிபாசிட் பண்ணி போட்டு ப்ராஃபிட் எடுக்கலாம். இப்படி எங்களுக்கு ஆசை இருக்குது. அப்போ எல்லாருக்கும் ஆசை என்ன, இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள் உட்பட்ட வங்கிகள் பேங்குகள் உருவாக்கப்படணும். இதில் நம்ம வெரி கிளியராக இருக்கணும். ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா இவங்கள்ட்ட கேட்கப்படுது, சரிதான்? அவங்க சொல்றாங்க தெரியுமா, லா ஹரஜ ஃபீஹி, இஸ்லாமிய வங்கிகளோடு கொடுக்கல் வாங்கல் செய்த எந்த தவறும் கிடையாது. லாக்கின் அலைஹி ஐதன் அல் இப்திஆது அனி ஷுபஹாத். ஆனா பாருங்க, ஷேக் இப்னு உசைமின் சொல்ற அந்த வார்த்தையை பாருங்க, அதுல உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யலாம் என்றாலும் சந்தேகத்துக்கிடமானவைகள் அங்கே இருக்குமாக இருந்தால் அல் இப்திஆத் என்ன செய்யணும், தூரமாகிரும், தூரமாகிரும். அப்ப நீங்க ஏற்கனவே ஒரு ஹதீஸ் படிச்சிருப்பீங்க, இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன், ஹலால் தெளிவு ஹராம் தெளிவு, வபைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத். இந்த ரெண்டுக்கும் இடையில சந்தேகமான சில விஷயங்கள் இருக்குது, அதை வந்து நாங்க உட்றதுதான் சேஃப்டி. ரசூலுல்லாஹ் அதை உடத்தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நான் இந்த ஆரம்பத்தில் இந்த ஃபவுண்டேஷன் சப்ஜெக்ட் சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது, பின்னால் சொல்லக்குள்ள உங்களுக்கு விளங்கும். சரி, பின்னைக்கு கிட்டத்தட்ட உலகத்துல முழு உலகத்துல எத்தனை இஸ்லாமிய வங்கிகள் இருக்குது? கிட்டத்தட்ட 500 இருக்குது. இஸ்லாமிய வங்கி சம்பந்தமான கோர்ஸுகள் நடக்கக்கூடிய அவங்கள்ட்ட போய் படிக்கிற நேரத்தில் அவங்க சொல்லுவாங்கன்னு தெரியுமா, இன்று வரைக்கும் இப்போ 2023 வைங்களேன், 2023 வரைக்கும் இஸ்லாமிய வங்கி டெவலப் ஆகிற இஸ்லாமிய வங்கி முறையில ஜஸ்ட் 15%, 15% மெத்தடுகள் தான் இன்றைக்கு சமூகத்தில் உலகத்தில் வந்து பரவலாக்கப்பட்டு இந்த 500 பேங்குகள் கிட்டத்தட்ட செஞ்சு கொண்டிருக்குது. இன்னும் 85% நிலத்துக்கு அடியில் இருக்குது. அப்படின்னா இன்னும் இஸ்லாமிய மெத்தடுகள் இன்னும் வரணும். இப்பதான் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வருது. இன்னும் நிறைய ஃபியூச்சர்ல நிறைய டெவலப்மெண்ட் வரதுக்கு இருக்குது. உண்மையில எங்களுக்கும் ஆசை ஃபியூச்சர்ல நல்ல டெவலப்மெண்ட் வரணும், ஷரியா சூப்பர்வைசிங் போர்டு அதை பார்க்கணும். இஸ்லாமிய வங்கி என்று வார நேரத்தில் மிக முக்கியமான ஒரு போர்டு ஒன்று சம்மந்தப்பட்டது. இதை நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, SSB, ஷரியா சூப்பர்வைசிங் போர்டு. சிம்பிளா SSB என்றுவாங்க, ஷரியா சூப்பர்வைசிங் போர்டு. எங்க எல்லாம் இஸ்லாமிய வங்கி இருக்குமோ அங்க எல்லாம் SSB கண்டிப்பாக இருக்கணும். SSB ஒன்று இல்லாமல் இஸ்லாமிய வங்கி வரையலாது. SSB ஒன்று இல்லாமல் இஸ்லாமிய வங்கி வரையலாது. அடுத்த பிரச்சனை என்ன தெரியுமா, இந்த SSBல வாரவங்க ஷரியா துறையில நல்ல முறையில கற்றவர்களாக இருக்கணும், ஹராம் ஹலாலை பத்தி பயந்தவங்களாக இருக்கணும், அல் குர்ஆன் சுன்னாவினுடைய தெளிவான அறிவுடையவர்களாக இருக்கணும், பணத்துக்காக சோரம் போகக்கூடியவராக இருக்கக்கூடாது. இங்கதான் பிரச்சனை.
எப்பயுமே இஸ்லாமிய வங்கி சம்பந்தமாக பேசின ஆலிம்கள் எல்லாம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? ஒரு BANK ஒரு ப்ராடக்டை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால் ஒரு அக்கௌண்ட் சிஸ்டத்தை கொண்டு வராங்க, ஒரு கார்டு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. இதை மக்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால அவங்களோட ஃபுல் டீட்டெயிலையும் இந்த எஸ்எஸ்பிக்கு கொடுக்கணும், ஷரியா சூப்பர்வைசிங் போர்டும் கொடுக்கணும். கொடுத்து அவங்க மஷூரா பண்ணி டிஸ்கஸ் பண்ணி குர்ஆன் ஹதீஸோட உரசி பார்த்து அவங்களோட எது வேணும், அவங்களோட அப்ரூவல் வேணும். அந்த ஷரீஆ சூப்பர்வைசிங் போர்டில் உள்ள அங்கத்தவர்கள் அந்த ஆலிம்களுடைய அப்ரூவலுக்கு பின்னாடி தான் அந்த BANK அந்த மெத்தடை மக்கள் மயப்படுத்தலாம். இதுதான் இஸ்லாமிய வங்கியினுடைய அந்த மெயின் பேஸ் ஒரு சப்ஜெக்ட். சரிதானே? இப்படியெல்லாம் கண்டிஷன் இருக்குது. இன்றைக்கு நவீன காலத்தில் உங்களுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த ஷேக் தக்கி உஸ்மானின் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் இஸ்லாமிய வங்கியுடைய மெத்தடுகள் எல்லாத்தையும் இன்றைக்கு உலகத்துக்கு அறிமுகப்படுத்திக் கொண்டு வரார். நிறைய நிறைய உலமாக்கள் இருந்தாலும் அவர் இன்றைக்கு ஃபேமஸ். தக்கி அல் உஸ்மானி என்றது வந்து இஸ்லாமிய வங்கி முறையை வந்து டெவலப் பண்ணி கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு மெத்தடுகளுக்குரிய வரைவு கொடுத்து கொண்டே இருக்கிறார். இப்ப நாங்க என்ன சொல்றோம்டா, இஸ்லாமிய வங்கி முறைகள் வரணும். இன்றைக்கு எங்கிற நாட்டிலையும் ஒரு ரெண்டு மெத்தடுகள் வந்திருக்குது, சரிதானே? ஆனா இன்னும் டெவலப் ஆகணும், இன்னும் டெவலப் ஆகணும், அதுல இன்னும் ஃபில்டர் பண்ண வேண்டி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா பாருங்க, இஸ்லாமிய வங்கி முறையை அறிமுகப்படுத்தின முழு அந்த ஷேக் ஆலிம்கள் இருக்கிறாங்க தானே, அதாவது அதுக்கு அந்த முவாஃபக்கா கொடுத்து இஸ்லாமிய வங்கி ஒன்று வரணும் தேவை அப்படி சொன்னவங்க ரெண்டு மெத்தடை சொல்றாங்க. இன்னைக்கு உலகத்துல வந்து இஸ்லாமிய வங்கி முறை ரெண்டு மெத்தட்ல இருக்குது. ஒன்று தனியாக இஸ்லாமிய வங்கி என்ற பேர்ல தனியான நிர்வாகத்தோடு இயங்கிக் கொண்டு வருது. அவங்களோட மெத்தட் அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் இஸ்லாமிய வங்கி தான் சொல்லிட்டு போவாங்க. இன்னொரு மெத்தட் இருக்குது, அவங்க இஸ்லாமிய வங்கி அசல் அல்ல. உதாரணத்துக்கு HNBன்னு வைங்களே, ஸ்ரீலங்காவில் ஒரு BANK, பிஓசின்னு வைங்களே, அவங்க இஸ்லாமிய வங்கியா? இல்லை. ஆனால் முஸ்லீம்களுக்காக வேண்டி அதில் ஒரு கிளையோட பிரான்ச் ஒன்று திறக்கிறாங்க, ஒரு செக்ஷன் ஒன்று திறக்கிறாங்க, இஸ்லாமிக் மெத்தட் என்றாங்க. எப்படி வருது பாருங்க. تقديم خدمات المعاملات الإسلامية من خلال المصرف الاعتياد حيث تكون تحت رقابة شرعية. மார்க்க படிச்ச ஒரு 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 போர்டு எஸ்எஸ்பிக்கு கீழால என்ன அவங்கள அவதானிச்சு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு அந்த அந்த அக்கௌண்ட்ஸை வேறையா பார்ப்பாங்க. அசல் இஸ்லாமிய வங்கி அல்ல, ஆனால் என்ன வட்டி BANK தான். முஸ்லீம்கள் விரும்பினால் இஸ்லாமிய செக்ஷன் உள்ளுக்கு போய் அக்கௌண்ட்டை திறந்தாங்கண்டா பெச்சன்பில் இஸ்லாமிக் யூனிட் வரும், இஸ்லாமிக் யூனிட்னு சொல்லி அந்த அக்கௌண்ட் நம்பர் வரக்குள்ளே வரும். வேறையாக ஒரு அக்காவா பண்றான். இப்படி ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, சரிதானே? ரைட். இப்ப பிரச்சனை இதல்ல, இஸ்லாமிய வங்கியிலேயோ அல்லது வட்டி BANK ல முஸ்லீம்களுக்குன்னு தனியாக திறந்திருக்க ஒரு செக்ஷன் இஸ்லாம் இதுல எல்லாம் பிரச்சனை. இப்படி எல்லாம் மெத்தட் எல்லாம் இருக்குது. இப்ப யாரும் நாங்க சொல்லலை இந்த மெத்தட் உண்டு எங்க நாட்டுல இல்லையே, எங்களுக்கு அப்படி ஒரு சான்ஸ் உண்டு இல்லைன்னு யாரும் சொல்லலை. அப்படி எல்லாம் இருக்குது. எனக்கு எங்க தெரியுமா பிரச்சனை வருது? இஸ்லாமிய வங்கி என்று சொல்றாங்க தானே, இது உண்மையில இஸ்லாமிய வங்கியா?
வட்டி பேங்க்ல முஸ்லிம்களுக்காக வேண்டி ISLAMIC BANK method ஒன்று உருவாக்கி ஒரு பேரை வச்சிருக்கிறாங்களே, இதுல நடக்கக்கூடிய அந்த மெத்தடுகள் உண்மையில் இஸ்லாமிய முறையானதான்றது இங்கதான் எங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இங்கதான் பிரச்சனை இருக்குது. அப்ப இதுக்குத்தான் நாங்க என்ன சொல்றோம் என்றால் இது இன்னும் டெவலப் ஆகும். எப்படி டெவலப் ஆகணும்? இப்போ உதாரணத்துக்கு வைங்களேன், இப்போ சில அக்கௌண்ட்ஸ் முறைகள் இருக்குது. இப்போ நாங்கள் வட்டி பேங்க்ல கொண்டு போய் 100 ரூபா போட்டால் 2 ரூபா தந்தால் எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம் தானே, என்ன எல்லாருக்கும் கிளியர் அது வட்டி என்று. இஸ்லாமிய வங்கியில கொண்டு போய் 100 ரூபா போடக்குள்ள அவங்க சொல்லுவாங்க இது முதாரபாக போடுறேன்னுவாங்க. நாங்கள் காசு கொடுக்குறோம், அவங்க அந்த காசு எடுத்து இன்னொருத்தருக்கு வந்து வேறொரு ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்வாங்க. எங்கள்கிட்ட காசு எடுப்பாங்க, இன்னொருத்தருக்கு வந்து அதை முராபஹாக்கி இன்னொரு பொருளை வாங்கி கொடுப்பாங்க. இப்படி பிஸ்னஸ் ஒன்று நடக்குதுன்னுவாங்க. அதில் வர ப்ராஃபிட்டை தான் உங்களுக்கு நாங்கள் போடுறோம்னுவாங்க. ஒரு கெஸ்ஸிங்கில் ஒரு 2.5 3.5 ஒரு ப்ராஃபிட் வரும்னு முன்கூட்டி எங்களுக்கு சொல்லுவாங்க. இதை உங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்வாங்க. இப்போ நாங்களும் சொல்கிறோம், இது எப்போ எடுக்கலாம்டா, நீங்கள் எங்கட பணத்தை எடுத்து எங்கட காசை எடுத்து என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எந்த மெத்தடில் பண்ணுறீங்க, இதை யாரு சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க, எஸ்எஸ்பியில் சரியா சூப்பர்வைசிங் போர்டில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவாங்களா, அவங்க நம்பகமானவங்களா, இதெல்லாம் கிளியர் ஆகும். இதெல்லாம் கிளியராக இருக்குமாக இருந்தால் எங்களுக்கு என்ன செய்யணும், தாராளமா சல்லியை போட காசை போடலாம். முதாரபா சிஸ்டம், அவங்க பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அவங்க பெரிய ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்குது, அதில் பேங்க்ட சர்வீஸ் சார்ஜ் அவங்களுக்கு ஒரு பகுதி ஒன்று எடுக்கணுமே, அவங்க தானே இதை ரன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு 40% எடுத்திருக்கிறாங்க, பேலன்ஸ் 60% இத்தனை இன்வெஸ்டர். இப்போ நாங்கள்லாம் கிட்டத்தட்ட இன்வெஸ்டர் மாதிரி தான். அதில் சல்லி காசு போட்டோம்டா, நாங்கள் 100 ரூபா போட்டோம்னா நாங்கள் முதல்ல பங்குதாரிகள். அப்போ இத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை பெர்சன்டேஜாக மக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாம் எங்களுக்கு கிடைக்குமாக இருந்தால் இல்லைங்களா, எங்களுக்கு தாராளமாக போடலாம், தாராளமாக போடலாம். எனவே இன்னும் டெவலப் ஆகணும். அதான் நாங்கள் சொல்றோம், இஸ்லாமிய வங்கிகள் என்று வரக்குள்ள நாங்கள் சொல்றோம், சில சில மெத்தடுகள் தாராளமாக நீங்க செய்யுங்க, சில மெத்தடுகள் எங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்குது. தெளிவில்லாத மெத்தடுகளை நாங்கள் தெளிவு வரும் வரைக்கும் என்ன செய்யணும், மௌனம் காக்கணும். நாங்கள் எடுத்தெடுப்புல அந்த இஸ்லாமிய வங்கியை முழுமையாக மூடணும், அந்த இஸ்லாமிக் செக்ஷனை முழுமையாக இல்லாமல் ஆக்கணும் எல்லாம் பேச இயலாது. ஏன் தெரியுமா உங்களுக்கு? சில நாடுகள், எங்கட நாடு சிறியொரு நாடாக இருந்து முஸ்லீம்களுடைய பெர்சன்டேஜ் குறைவாக இருந்தும் சென்ட்ரல் BANK அப்ரூவோட எங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு BANK கொண்டு ரன் பண்றதுக்கு சான்ஸ் கொடுத்துருக்கிறார். ஆனால் எங்களுக்கும் அவங்களுக்கும் பாரிய கருத்து முரண்பாடுகள் இருக்குது. பாரிய கருத்து முரண்பாடு, சின்ன கருத்து முரண்பாடு அல்ல, பாரிய கருத்து முரண்பாடு இருக்குது. என்றாலும் நாங்கள் என்ன சொல்றோம்டா, இருக்கிறதுல நல்லதை வந்து நாங்கள் பாராட்டுவோம், மார்க்கத்துக்கு முரணானதை வந்து சந்தேகம் நாங்கள் எடுத்தெடுப்புக்கு இது தெளிவான ஹராமன் ஃபத்வா கொடுக்க மாட்டோம். எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அது தெளிவானால் நாங்கள் ஓகே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க சந்தேகமானங்களை விடுறது, எனவே நாங்கள் சந்தேகமானதை விட்டு தவிர்த்து நடக்கும்.
இதான் உதாரணம். உதாரணத்துக்கு பாருங்க, இஸ்லாமிய வங்கிகள்ல வந்து முராபஹான்னு ஒரு பிசினஸ் சிஸ்டம் நடக்குது, முதாரபான்னு நடக்குது, முஷாரக்கா நடக்குது, சலம் நடக்குது, இஸ்திஸ்னான்னு நடக்குது, இஜாரா, பயு தக்சீர், பல மெத்தடுகள் இருக்குது. இது ஒவ்வொன்றையும் படிக்கிறதா தனியான ஒரு மிச்ச நேரம் வைத்திரும். உதாரணத்துக்கு ஒரு சொல்லிட்டு போறேன். எனவே அதே மாதிரி கரண்ட் அக்கௌண்ட் இருக்குது, சேவிங் அக்கௌண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்ப நாங்க தான் தீர்மானிக்கணும் என்ன தெரியுமா? இப்ப எங்களுக்கு ஒன்று கிளியர் வேணுமென்றால் நான் ஒரு இஸ்லாமிய வங்கியில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று திறக்கக்குள்ளே நாங்கள் அவங்கள்ட்ட கேட்கணும், உங்களோட எஸ்எஸ்பியில் யார் இருக்கிறாங்க, உங்களோட சரியா சூப்பர்வைசிங் போர்டில் யார் இருக்கிறாங்க. அப்போ அவங்க காட்டுவாங்க, இந்த இந்த முஃப்திமார்கள், இந்த இந்த ஷேக்மார்கள் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களோட எங்களுக்கு கதைக்கலாமா, எங்களுக்கு வர டவுட்டை கேட்கலாமா, அனுமதி கேளுங்க. அனுமதி தந்தங்க நான் கேட்டு கிளியர் பண்ண தான் போகணும். ஏன்னா சில இடங்கள்ல கவலைக்குரிய விஷயம் என்னன்னு கேட்டால் எஸ்எஸ்பியில் யார் இருக்கிறாங்கன்னு பேரை மட்டும் சொல்லுவாங்க, அவங்களோட கதைக்கலாமா, அவங்கள்ட்ட சில டவுட்டுகளுக்கு ஏலாண்டுவாங்க, எங்கள்கிட்ட கேளுங்கன்னுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட கேளுங்கண்ணா. அவன்கிட்ட ரெண்டு கேள்வி மூணாவது கேள்வி கேட்டு போகல சொல்லுவாங்க, இதுக்கு அங்கே எங்களுக்கு அவங்க எங்களுக்கு நொலேஜ் தந்தில்லைன்னுவாங்க. அப்போ எப்படி நாங்கள் உங்களை நம்புறது? இப்போ அந்த டேபிள் இருக்கிறவங்க எங்கள்கிட்ட கேளுங்கன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுமா இல்லையா? சொல்லணும். அவங்க ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லி போட்டு சொல்லுவாங்க, இல்லை எந்த அளவுக்குன்னா ஒரு இடத்துல ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, இஸ்லாமிய மெத்தட் படி இங்கே நடக்குதுன்னு போர்டு ஒன்று போட்டிருந்தாங்க. அப்போ அவங்க கால் பண்ணினேன், கால் பண்ண ஒரு மாற்று மத சகோதரர் ஆன்சர் பண்ணினார். அப்போ அவர்கிட்ட நான் கேட்கிறேன், அவர் விளங்கப்படுத்துறார், அவருக்கே தெரியும், அவர் விளங்கப்படுத்துறார், அவருக்கே விளங்குதில்லை. அப்போ நான் திரும்ப திரும்ப கேட்கிறோம், அவர் என்ன தெரியுமா சொன்னார்? மல்லி தன்னவது செல்றான். அவன் என்கிட்ட கேட்டான், பொலி வட்டி தெரியுமான்னு கேட்டான். ඒක තමයි ඔයගොල්ලෝ නම මාරු කරලා තියෙනවා. ஏன்னா அவனுக்கு அதுக்காக விளங்கப்படுறது தெரியா. அந்த வட்டியை தான் பேர், உண்மையில வட்டிக்கு பேரு மாத்தல்ல, வட்டியை தான் டிரெக்டா எந்த ஆலிமும் அப்படி செய்ய மாட்டாங்க. தெளிவான வட்டியை கொண்டு போய் இது ப்ராஃபிட்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவனுக்கு அதுக்காக விளங்கப்படுத்த தெரியும். அவன் அந்த இடத்துல யாரை வைக்கணும்? இஸ்லாமிய மெத்தட்னு சொன்னா அந்த இடத்துல வைக்கணும், இஸ்லாத்தை பத்தி படிச்சு ஹராம் ஹலாலை பத்தி பயனொருத்தர வைக்கணும். இது சில விஷயங்களை மட்டும் பாடமாக்கி கொடுத்து வேறொருத்தர் வச்சிருக்கிறான். அவனுக்கு விளங்கப்படுத்திக்கொள்ள இயலாத டைம்ல அவன் சொல்லிட்டு போறான் வட்டி உணவு தெரியுமே, அதே மாதிரி தான் இது இஸ்லாமிக் மெத்தட் என்றான். பதிப்பில்லை. எனவே நாங்க யாரும் ஒன்றை குறை சொல்றது அல்ல, நான் ஒரு தெளிவுக்கு சொல்றேன். ஒருத்தர் சொல்றார், அங்க நீங்க காசு போடுங்க, உங்களுக்கு இஸ்லாமிய முறைப்படி வருமானம் வரும், அந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னா நீங்க எடுத்தெடுப்புக்கு அது ஹராம்னு ஃபத்வா கொடுக்கவும் தேவையில்லை, எடுத்தெடுப்புக்கு ஹலால்னு சொல்லவும் தேவையில்லை. நீங்க சொல்லணும், ரைட், எனக்கு அவங்களோட கொஞ்சம் பேசணும், அவங்களோட கொஞ்சம் கதைக்கணும், எனக்கு தெளிவுகள் தேவைன்னு நீங்க அவங்களோட கண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கேளுங்க. நான் உங்களுக்கு காசு தர்றோம், ஓகே, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க? அப்ப அவங்க சொல்லுவாங்க ரைட் இப்படி. அப்ப லாப நஷ்டம் எல்லாம் யாரை பொறுப்புன்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க இல்ல நஷ்டம் எல்லாம் வராதுன்னுவாங்க. அங்க அடுத்த பிரச்சனை வருது.
நஷ்டம் வராதுன்னு அப்ப அது இன்னொரு முதாரபா, அப்ப அது முதாரபா இல்லை. அப்ப இஸ்லாமிய வரையறுக்கு அது மாறியாச்சு. உங்களுக்கு பாயிண்ட் விளங்குதா? நஷ்டம் வராதுன்னு ஃபெஸ்ட்டுக்கு யாராவது சொல்லிட்டாங்கண்டா அங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பல விளக்கங்கள் சொல்லுவாங்க. அப்ப நாங்க அல்லாஹு அலம், எங்களுக்கு இது சுபுஹாவாக இருக்குது. நாங்க என்ன செய்வோம்? நாங்க எங்கட காசை மட்டும் கொடுத்துட்டு எங்கட காசை மட்டும் எடுக்கிற வேலையை பார்ப்போம். இப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ரெண்டு பேங்க்கும் இருக்குது, இஸ்லாமிய வங்கியும் இருக்குது, இஸ்லாம் அல்லாத வங்கியும் இருக்குது. இப்ப எதனோட தொடர்பு வைக்கலாம்னு கேட்டால், ஏதோ இஸ்லாமிய வங்கியில ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடக்குதே, நல்ல மார்க்கத்துக்கு முரண் இல்லாத சில விஷயங்கள் நடக்க சான்ஸ் இருக்குது, நடக்குது. எனவே அதான் இதான்னு கேட்டால் நாங்கள் இதை சாய்ஸ் பண்றதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் சில சகோதரர்களுக்கு ஒரு விஷயம் நிர்பந்தம் வருது அப்படின்னு கேட்டால், அந்த இஸ்லாமிய வங்கி என்று நாம் எதை சாய்ஸ் பண்ண போறோமோ அது நாடளாவிய ரீதியில் எல்லா இடத்துலையும் கிளைகளோ எல்லா இடத்துலையும் சேவிஸுகள் இருக்காது. அவ பிஸ்னஸ் என்று வார நேரத்தில் பரந்த சேவிஸுகள் தேவைப்பட்டால் நாங்கள் ஆரம்ப நிலை ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு நிலைப்பாட்டில் இருந்தோமே, அதாவது வட்டி பேங்காக இருந்தாலும் எங்களோட தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வேண்டி தொடர்பை வைக்கலாம் என்ற ஒரு ஃபத்துவாக்கு போய் நாங்கள் அங்கே தான் போவோம். இப்போ உங்களுக்கு கிளியரான்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ இப்போ இதில் பாருங்க, இஸ்லாமிய வங்கி முறை என்றது ஒரு பரந்த கடல். நான் ஆரம்பத்தில் சொன்ன 15% தான் இப்போ முன்னுக்கு வந்திருக்குது, இந்த 85% உள்ளுக்கு இருக்குது. அந்த வந்திருக்கக்கூடிய 15% படிக்கிறதே மிச்சம் ஒரு பெரிய ஒரு செய்தி இல்லைங்களா? எனவே நாங்கள் ஒரு இந்த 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 கருத்தரங்கள், இந்த செமினார்ல ஒரு சுருக்கமான தகவலை வச்சுக்கொள்ளணும். என்ன தெரியுமா? சில ஹுலாசா, சில சமரி ஒன்று என்னன்னு கேட்டால், பொருளாதாரத்தை படிக்கிறது எல்லாருக்கும் வாஜிப், ஹராம் ஹலாலை தெளிவாக படிக்கிறது வாஜிப். பொருளீட்டல் என்று வார நேரத்தில் நாங்கள் ஹலாலை மட்டும்தான் எதிர்பார்க்கணும், ஹராத்தை விட்டு முழுமையாக தூரமாகணும். ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய சுபுகா சந்தேகமான விஷயங்கள் வருமாக இருந்தால் அதை விட்டு நாங்கள் என்ன செய்யணும்? கலண்டு தூரமாக நிற்கிறது தான் எங்களுக்கு சேஃப்டி. சரிதானே? எனவே இஸ்லாமிய வங்கிகளை நாங்கள் யாரும் கண்டபடி எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எது பிழையோ பிழையை எதிர்ப்போம். நீங்க இஸ்லாம் பேரை போட்டு இருக்கிறீங்க, இஸ்லாம் என்ற பேரை போட்டு நீங்க மார்க்கத்துக்கு முரணாக செய்றீங்க, இதை நாங்கள் எதிர்க்கிறோம். எங்களுக்கும் தேவை இஸ்லாமிய வங்கி வரணும், எங்களுக்கும் தேவை இஸ்லாமிய வங்கி வரணும், அப்பதான் எங்களுக்கு நல்லம் என்ற இதுதான் இந்த சுருக்கமான நிலைப்பாடு.